நீங்க சினிமாவுக்கு வந்தது ஒரு திட்டமிட்ட ஒன்றா இல்ல அது யதார்த்தமா நடந்த ஒண்ணா?
சினிமாவுக்கு வர வேண்டும் என்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கும். சினிமாவிலே நடிக்கிற நட்சத்திரங்களுக்கும் இருக்கும், சினிமாவிலே எழுதுகிற எழுத்தாளர்களுக்கும் இருக்கும், அந்த படைப்பாளிகளுக்கும் இருக்கும்.
உங்களுக்கு அந்த ஆசை இருந்தது?
நான் வந்து எனக்கு அப்படிப்பட்ட சினிமா மீது நமக்கு ஆசை, சினிமாவில் வருகிறவர்கள் மீது நமக்கு ஒரு பாசம், அந்த சினிமா சொல்லுகிற நற்கருத்துக்களின் மீது நமக்கு ஒரு மரியாதை. இதை இப்படி சொல்லியிருக்க வேண்டாமே, இந்த மாதிரி மாற்றி இருந்தால் நன்றாக இருக்குமே என்று நம் எண்ணுகிற போது அந்த சினிமாவை இன்னும் கொஞ்சம் உயர்த்து கொண்டு போக வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம். நமக்கே இதுதான் இருக்கிற மீடியாக்கள்ல, இப்போ நீங்க பத்திரிகை இருக்கு, வானொலி இருக்கு, எத்தனையோ மீடியாக்கள் இருக்கின்றன, செய்திகளை கொண்டு போய் சேர்க்க. எல்லா மீடியாக்களையும் விட உயர்ந்த மீடியா, உன்னதமான மீடியா என்பது சினிமா தான். ஒரு சினிமாவை பார்த்துட்டு வெளியே ஒருத்தன் வர்ற போது, அடே அந்த அம்மாவுக்காக மகன் என்ன பாடுபட்டான்டா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வந்தான்னா, இவன் வீட்டுல போய் அம்மா நீ கொஞ்சம் நகர்ந்துக்க, அந்த உரலை பிடிச்சி நான் ஆட்டுறேன் அப்படின்னு சொல்ற ஒரு எண்ணம் வரும். அப்படியெல்லாம் வர வேண்டாம், நீ குறைந்தபட்சம். ஆனால் தாயை பட்டினி போடுகிற எந்த நாயையும் நாம் மதிக்க வேண்டியது. தாய்க்கு சேவை செய்யவில்லை என்று சொல்லி சொன்னால் எந்த நாய்க்கும் நம் பக்கத்துல கூட இடம் கொடுக்க. அம்மா அப்பா என்பவர்கள் அவங்க சும்மா பெத்து போடல, நம்மளை பெத்து போடல. அவங்க அவங்க நினைச்சிருந்தா நம்ம வித்து போட்டிருக்கலாம். ஆனா அவர்களுடைய போராட்ட வாழ்க்கையில நம்மளை உருவாக்கினார். எங்க அப்பா எங்க அம்மாவை நினைக்கிற போது எனக்கு அவங்க அன்றைக்கு கஷ்டப்பட்ட அந்த காலகட்டத்தில நமக்கு ஒரு கஷ்டம் இல்லாம பார்த்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை, நான் எவ்வளவு உயரத்துக்கு உயர வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டார். எங்க அப்பா ஆசைப்பட்டாங்க, எங்க அம்மா ஆசைப்பட்டாங்க. நம்ம வீட்டுல நம்ம மூத்த பையன் இருக்கானே, அவன் பெரிய ஆளா வருவான்டா, பெரிய ஆளா வரணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்க. அப்புறம்தான் நான் வளர வளரத்தான் எனக்கு அந்த ஆசை வந்தது. அப்ப என்னுடைய இடத்துல இருக்கிற நல்ல குணம் என்று சொல்லி சொன்னால், என்னிடத்தில் இருக்கக்கூடிய அன்பு நேயம் என்று சொன்னால், அதை அப்பா அம்மா எனக்கு கொடுத்த கொடை, அவர்கள் எனக்கு எழுதி வச்ச உயிர், அது எப்போதும் என்னோட இருக்கும். முதல் சினிமா பாடல் என்பது நிறைய செஞ்சிட்டோம்னா முதல்ல செஞ்சது எதுன்னு கேட்டா ஞாபகம் வரும். அனிச்ச மலர் என்று நினைக்கிறேன். அனிச்ச மலர். ஆஹ் நம்ம இவரு நாடக கலைஞர் உடையப்பா, உடையப்பாவுடைய மகன் என்னுடைய வகுப்பு தோழர்.
வேலை
உயர்நிலை பள்ளியில ஒன்னா படிச்சவங்க, கல்லூரியில ஒன்னா படிச்சவங்க. அவங்க அப்பாவுக்கு என்னைய ரொம்ப பிடிக்கும். என்னோட இந்த போக்குவரத்து, என்னுடைய சொல்றது கொள்றதெல்லாம் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த தம்பியும் நானும் நல்ல சிநேகிதர்களாக இருந்தோம். அப்ப அவர் அந்த குடும்பத்தை அவர் எப்படி உருவாக்கினார் அதை பார்க்கிற போது நமக்கு நாம் எப்படியெல்லாம் உருவாக்க வேண்டும் என்கிற எண்ணம் வந்தது. அப்போது கொஞ்சம் இளையராஜா அவர்களுக்கும் என்னுடைய கவிதை பிடித்திருந்தது, கொஞ்சம் ஒரு நேயம் உண்டாகி இருந்தது. சங்கர் கணேஷ் இசையமைத்தது அந்த அனிச்சமலை என்ற அந்த படத்துல தான் முதல் பாட்டு.
சங்கர் கணேஷ் அனிச்சம்
அந்த முதல் பாட்டு எழுதிய போது வந்த எழுச்சியும் மகிழ்ச்சியும் தான் தொடர்ந்து அந்த திரையுலகத்தில் ஈடுபடுத்தியது. இளையராஜா அவர்கள் என்னுடைய மற்ற திறமைகளை எல்லாம் பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து தட்டி கொடுத்தார்கள். அவர்களுடைய வாய்ப்புகள் எனக்கு நிறைய கிடைத்தது. அதே மாதிரி சங்கர் கணேஷ் மற்ற இசையமைப்பாளர்கள் இருக்கிற அவர்களும் அழைத்து எழுதி சொன்ன போது எனக்கு ப பல பேர் நம்மை அழைக்கிறார்கள் என்கிற போது நமக்கு ஒரு மகிழ்ச்சியும் நமக்குள்ளேயே ஒரு நம்பிக்கையும் வந்து விடுகிறதெல்லாம் அந்த உயரம் கிடைத்தது. அந்த உயரத்தினாலே பல உன்னதங்கள் கிடைத்தன. நிறைய பாடல்கள். தேனருவியில் நனைந்தது மலரோ, தொடரும் கதையோ, இதுதான் முடிவோ, மனமே மனவீணை நான் இசைத்திட தேனருவியில் நனைந்திடும் மலரோன்னு ஒரு பாட்டு. இப்போ நீங்கள் கேட்டோன்னா சட்டுன்னு நமக்கு வரும். அது மாதிரி நிறைய பாடல்கள், நம்முடைய பாடல்கள் கொஞ்சம் யோசிச்சு சொல்லணும்.
ஐயா, நீங்க பாடல்கள் எழுதுவதற்குன்னு ஏதாவது ஒரு சூழ்நிலை வேணும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு
பாடல் எழுதுவதற்கு சூழல் வேண்டும் என்று ஆசைப்படவில்லை. ஒரு மேசை நாற்காலி, தொந்தரவு செய்யாத குடும்பம். நான் சின்ன வயசுலேயே எங்கள் அப்பா அம்மா வந்து ரொம்ப உயர்ந்த மனமுடையவங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து நான் பெரிய ஆளாக வருவேன்ட்டு அவருக்கு ரொம்ப அந்த அந்த வயசுல, ஏய் உன்னை பற்றி உனக்கு தெரியலடா, நீ எவ்வளோ பெரிய ஆளுங்கிறது எனக்கு தெரியும், வா
பட்டிமன்றம்.
ஆ ஆ
சூப்பர்.
எவ்வளவு பெரிய ஆளுங்கிறது அப்பாவுக்கு தெரியுது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பான். அம்மா அந்த தகுந்த மரியாதை கொடுப்பாங்க. அப்ப இயற்கையாகவே நம்மளை மோல்டு பண்ணியிருக்காங்க, தயார் பண்ணியிருக்காங்க. அவர்கள் கொடுத்த அந்த இடம், அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைகள், அது எல்லாமே சேர்ந்து நம்மை உருவாக்கி இருக்கிறது. இயல்பாகவும் நமக்கு அத்தகைய உணர்வுகள் இயற்கையினுடைய படைப்பாக இருக்கலாம். எதிலும் பிறருக்கு உதவியாக இருக்க வேண்டும், பிறருக்கு உபத்திரமாக ஆகிவிடக்கூடாது. அதாவது கொஞ்சம் நாம இயல்பா இருக்கிற போது என்ன ஏதோ அதை அணிஞ்சிச்சு. பாட்டு எழுதுறோங்கிற போது பாட்டு எழுதுவது என்பது ஒரு பெரிய சிறப்புக்குரியது என்று மக்களிடத்துல பேசப்படுகிறது. பாட்டு எழுதுகிறவனுக்கு அந்த மரியாதையும் கிடைக்கிறது. இந்த மரியாதை கொடுக்கிற அந்த படைப்புகளை உருவாக்குகிற ஒருத்தனை வந்து தெருவில் நின்றுட்டு நாம் எழுத முடியாது. அதுக்கு ஒரு ஒரு ரூம் கிடைச்சதுன்னா, ஒரு அறை கிடைத்ததுன்னா அதில் மகிழ்ச்சி அடைவான், அங்கே போய் உட்காந்து எழுதணும். அது மாதிரி எனக்கு என்னுடைய தாய், என்னுடைய தந்தை, அது மாதிரி எனக்கு கிடைப்பதற்கு அவர்கள் ஏற்பாடு செய்தார்கள். சிறிய குடும்பம் என்று சொல்லி சொன்னாலும் கூட அதற்குள்ள எனக்கு ஒரு பகுதியை ஒதுக்கி இது அண்ணன் உட்கார்ந்து எழுதுவான் அப்படின்னு அங்கே ஒரு நாற்காலியும் மேசையும் அவர்கள் போடுகிற பொழுது அவங்க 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 தோல்ல தூக்கிட்டு தோ தோல்ல தூக்கிட்டு நடக்கிறார்கள்.
நம்மளை நம்மளை வந்து ஒரு உசுப்பேத்திடுவாங்க.
அந்த மாதிரி என்னுடைய குடும்ப சூழல் ஒரு என்னுடைய தாயும் தந்தையும் யாருக்கும் கிடைக்க முடியாதவர்கள். அப்படிப்பட்ட
ஐயா, உங்களுடைய இயற்பெயர், இப்போதைய பெயர்,
முகமது மேத்தா என்பது எனக்கு பெற்றோர்கள் வைத்த பெயர். மு மேத்தா என்பது எனக்கு நானே வைத்து கொண்ட பெயர்.
இது எப்ப முடிவு பண்ணீங்க இந்த மாதிரி?
கொஞ்சம் பிரபலமாக தொடங்கிய போது முகமது மேத்தா என்ற அந்த முழு பெயர் வந்து சொல்வதற்கும் அழைப்பதற்கும் கொஞ்சம் கடினமாக இருப்பதாக இருந்தா மேத்தான்னு அழைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் மேத்தாங்கிறதுக்கு ஒரு அடையாளம் வேணுமேங்கிறதுக்காக மூ சேர்த்து கொண்டேன். பெரும்பாலும் ஐ ஐந்தாம் வகுப்பு ஆறாம் வகுப்பு படிக்கிற காலகட்டத்திலேயே மு மேத்தா என்று எழுத தொடங்கி விட்டேன் என்று.
ஓ, ம், எழுது.
இளையராஜா இந்தியாவில் பிறந்திருக்கிறார். ஆனால் இளையராஜாவுக்கு இந்தியாவில் அவர் திறமைக்கேற்ற சன்மானமோ மரியாதையோ வழங்கப்படவில்லை அப்படின்னு ஒரு முறை நீங்க பேசியிருந்தீங்க.
ஆமா, இப்போ தான் இப்போ தான் சொல்றேன். அதாவது ராஜாக்களை கும்பிட்டே பழகிவிட்டவர்கள் நாம். இளையராஜாக்களை கும்பிடுவதற்கு பழகவில்லை. இளையராஜாங்கிறவர் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து, ஒரு எளிய ஏழை குடும்பத்திலிருந்து வந்து அந்த குடும்பத்தையும் உயர்த்தி அவருடைய உறவுகளையும் உயர்த்தி அவரும் அவரை வேற எவனாலே உயரலை. அவர் அவருடைய இசையினாலே அவர் உயர்ந்தார். அதுக்கு செய்த முயற்சிகளால வாய்ப்புகள் கிடைப்பதற்கு தாமதமாகி இருக்கலாம். ஆனால் தாமதமாக கிடைத்த வாய்ப்புகளை மிக சாதகமாக ஆக்கி கொண்ட இளையராஜா அவர்கள் அவர் அதை அதற்காக உழைத்தவர். அந்த அந்த வேர்வை சிந்தி உழைக்கிறான் தொழிலாளி, அவர் மனசுக்குள்ளே இருக்கிற வேர்வையை சிந்தித்தான் அந்த த உருவாக்கங்களை படை.
இளையராஜாவுடன் முதல் சந்திப்பு
சரியா நினைவில் இல்லை. ஆனால் தொடக்க காலகட்டத்தில் நான் பள்ளியிலே படித்து கொண்டிருக்கிற போது அவருடைய பாடல்களை பாராட்டுவதற்காக போன நினைவுகள் இருக்கிறது. பிறகு நான் எழுதிக்கிட்டு போனது நினைவு இருக்கிறது. முத முத அவர் எனக்கு ஒரு பாடல் வாய்ப்பு கொடுத்த போது கொஞ்சம் அச்சம் இருந்தது, சரியா இதை. ஆனால் அது சிறப்பாக அமைந்தது. தேனருவியில் நனைந்தது ஏதோ ஒரு சரியா நினைவில் இல்லை. அது மாதிரி ராஜா கிட்ட ஒரு பெரிய குணம் என்னன்னா, கோடீஸ்வரனை மதிக்க மாட்டார். அவன் எந்த தேசத்தின் ராஜாவாக இருந்தாலும் மதிக்க மாட்டார். மனுஷனை நல்லவனை மதிப்பார். அவர்கிட்ட இருக்கிற நல்ல பண்பு, ரொம்ப சிறந்த பண்பாளர்.
நல்ல படம்.
அதே சமயத்துல எவ்வளவு அள்ளி கொடுக்குறீங்கனாலும் வச்சுக்கோங்க அப்படின்ட்டு போயிடுவாரே தவிர ஆசைப்பட மாட்டார்.
பழைய பாடல்களுக்கும் இப்ப புதுசா வர பாடல்களுக்கும் நீங்க என்ன எப்படி பாக்குறீங்க? ட்ரெண்டிங் மாறிட்டே இருக்கு. பழைய பாடல்கள் நல்ல பொருள் புரியுற மாதிரி இருந்துச்சு. இப்போ ஒன்லி அந்த ரிதம் மட்டும்தான் இருக்கு, பொருள் புரியல.
செம்மைப்படுத்த வேண்டும். இளையராஜாவை போன்றவர்கள் முயற்சி செய்வார்களே ஆனால் அவர் இன்னொரு ரெண்டு மூணு இசையமைப்பாளர்களை கூப்பிட்டு பேசி, நாம வந்து இதை வந்து இது நம்ம ராஜ சிம்மாசனம் நம்ம கிட்ட கொடுத்தாங்க, அத பஞ்சரான நாற்காலியாக மாற்றிவிடக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லணும். இளையராஜாவை போன்றவர்கள் முயற்சி செய்தால் அது முடியும். சினிமாவில் கூட மிக அருமையான காரியங்களை எல்லாம் ராஜா செய்திருக்கிறார். சில பேருக்கு அப்படி செய்ய நடந்து கொள்ள வேண்டும், அப்படி செய்ய வேண்டும் என்கிற ஆசைகளையும் உண்டாக்கி இருக்கிறார். அப்படி மற்றவர்களாலும் அது இவரை போல செய்ய வேண்டும் என்று வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட உயர்ந்த மனிதர்கள் கொஞ்சம், ஆனா இந்த சமூகத்தோடு ஒட்டி உறவாடுகிற போது இந்த சமூகம் கொடுக்கிற வேதனைகளில அவர்கள் ஒதுங்கி போய் விடுகிறார். வேண்டாம் இந்த வம்பு, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம்னு. இளையராஜாவை போன்றவர்களை நாம் பெருமைப்படுத்தி அவர் காப்பாற்றி வைப்போமே ஆனால் நம்முடைய உயரங்களும் நம்முடைய உள்ளங்களும் காப்பாற்றப்படும்.